அரண்மனை ஃபோர் Sundar C எடுக்கிற படம்லாம் நார்மலாகவே பார்க்குற மாதிரி இருக்காது. ஆனால் இவர் சாங்கு பார்க்காமையும் இருக்க முடியாது. அந்த மாதிரி எல்லா மூவிலும் ஒரு ஐட்டம் சாங்கை வச்சு விட்ருவாரு. அச்சோ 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 ஒரு சாங் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போச்சு. படத்துக்காக போகிறாங்களோ இல்லையோ அந்த சாங்கை மட்டுமாவது போய் பார்த்துட்டு வராங்க. நீங்கள் எத்தனை பேர் சாங்கை மட்டும் போய் பார்க்குறதுக்காக படத்துக்கு போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக படத்தில் வர எந்த பேயும் பயப்படுற மாதிரியே இருக்காது. எல்லாருக்கும் ஒரு லிட்டர் பெயிண்ட்டை வாங்கி மூஞ்சில் அடிச்சு விட்டுருப்பாரு. அந்த பேயும் ஐலைனர் லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கும். ஐட்டம் சாங்கும் வச்சு கிளைமேக்ஸில் சாமி பாட்டும் வச்சு விட்ருவாரு. தலைவன் எல்லாத்தையும் கலந்து அடிப்பார். நீங்கள் படம் எடுங்க, தப்பு இல்லை. இன்னும் எவ்வளோ நாளுக்கு தான் பேய் பிசாசுன்னு மூட நம்பிக்கையாகவே படம் எடுக்க போகிறீங்க? ஜென்ரேஷன்லாம் மாறி போச்சு. மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, மலையாள சினிமாலாம் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. பத்தாததுக்கு லாரன்ஸ் மாஸ்டர் வேறு காஞ்சனா டூ த்ரீன்னு போயிட்டுருக்காரு. உனக்கு போட்டியா நான் வரேன்டான்னு சொல்லிட்டு Sundar சியும் அரண்மனை எடுத்துகிட்டு இருக்காரு. சின்ன வயசில் அருந்ததின்ற படம்லாம் பார்த்துட்டு நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களாம் அரண்மனையை பார்த்துட்டு சிரிக்குதாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிற லட்சணம் இருக்குது. எதுவும் எப்படியோ அச்சோ அச்சோ சாங் ரிலீஸ் ஆகியிருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணிவிட்டு வீடியோ போய் பாருங்கள். பாய்.